உழைப்பே நாட்டின் வலிமை, இயற்கையும் மக்களும் தான் தேசத்தின் அடித்தளம் எனும் கருத்தை வலியுறுத்தும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டு ஜெர்மனியில் உருவான மதிப்புமிக்க நாணய தகவலுடன் சந்திப்பதில் எண்ணற்ற மகிழ்ச்சியே. நாணயத்தின் முன்பக்க தோற்ற அமைப்பு ஜெர்மன் நாட்டின் தேசிய அடையாளமாக காணப்படும் ஓக் இலைகளாகும். இத்தாவரம் வலுவானதும் நூறாண்டு காலம் வாழும் திறன் கொண்டதாகும். இவ்விலைகள் தேசிய ஒற்றுமை, தேசப்பற்று, வீரம் மற்றும் தைரியம், சமூக அமைப்பு, வலிமையான பொருளாதாரம், குடிமக்களின் உழைப்பு என்பவற்றை குறிப்பதாக அமைகின்றது. ஐரோப்பாவில் இது மன்னர்களின் மரம் எனவும் புராணங்களில் புனித மரமாகவும் கருதப்படுகின்றது. இலைகளை சுற்றியுள்ள எழுத்துக்களை அவதானித்தால் புண்டெஸ்ரெபுப்ளிக் டாய்ச்லாந்து, அதாவது ஜெர்மன் கூட்டாட்சி குடியரசு என பொருள்படுவதாக அமைந்துள்ளன. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு நாணயம் அச்சடிக்கப்பட்ட ஆண்டாகும். மறுபக்கம் பெரிய இலக்கமாக ஐந்தும் கீழ்ப்பகுதியில் நாணய அழகான பென்னிக், அத்தோடு இரு மருங்கிலும் தானிய கதிர்கள் காணப்படுவதை அவதானிக்கலாம். இவை சாதாரண அலங்காரம் அல்ல, ஆழமான பொருள் கொண்ட சின்னங்கள் ஆகும்.
இவை உணவு பாதுகாப்பு, உழைப்பு, விவசாயத்தின் முக்கியத்துவம், வாழ்க்கை தொடர்ச்சி என்பவற்றோடு உழைப்பையும் விவசாயத்தையும் மையப்படுத்திய வடிவமாக இருப்பதை அவதானிக்கலாம். இருபதாம் நூற்றாண்டுக்கு பிற்பட்ட காலப்பகுதியில் ஐரோப்பாவில் விவசாயம் முதுகெலும்பாக கருதப்பட்டதாலேயே கதிர்களின் உருவங்கள் நாணயங்களில் பதிக்கப்பட்டுள்ளன. ஒரு நாணயம் வரலாறாக மாறும்போது அந்த நாடு மீண்டும் உயிர் பெறுகிறது. இந்த நாணயத்தை ஜெர்மன் நாட்டின் நாணய வடிவ வடிவமைப்பாளரான அடால்ஃப் ஏகர் வடிவமைத்துள்ளார். இதன் நிறை மூன்று கிராமாகவும் விட்டம் ஒன்று தசம் ஏழு சென்டிமீட்டரும் சுற்றளவு ஐந்து தசம் மூன்று சென்டிமீட்டரும் இதன் தடிப்பு ரெண்டு மில்லிமீட்டரும் செம்பும் கலந்து செய்யப்பட்ட சிறப்பான நாணயமாகவும் ஜெர்மன் மக்களின் மனங்களில் இடம் பிடித்த பசுமையான நாணயமாகவும் இன்றளவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என கூறி மீண்டும் ஒரு நாணய தகவலுடன் யூடியூப் வாயிலாக சந்திப்பதில் நன்றியுடனும் மகிழ்ச்சியுடனும் கைகூப்பி விடைபெற்றுக் கொள்கின்றேன்.